ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம்னா ஹோம் டூர். இப்போ நம்ம புதுசாக அந்த கோபுரா கேமரா வாங்கியிருக்கு. இதில் என்ன ஃபியூச்சர் இருக்குதுன்னு தெரில. ஆனால் அந்த ப்ளூடூத் கனெக்ட் பண்ண ப்ளூடூத் கனெக்ட் மூலயமா வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகுதான்னு செக் பண்ணி பார்க்குறேன். ஆகுது. இப்போ வாங்க, இதுதான் நம்ம வீட்டு நாய். நம்ம வீட்டில் இருக்கிற மல்லிகைப்பூ செடிங்க. இது என்ன இது என்ன செடின்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்களா? இது எங்களுக்கே தெரியல. வெத்தலை மாதிரியே இருக்குது, ஆனால் வெத்தலை செடியும் இல்லை. பாருங்க, இது நம்ம வேலைக்கு. இது என்னோடய பைக்குங்க. அது அம்மா பைக்கு, அது என் பைக்கு தான். அது வாங்க அதை பார்ப்போம். நம்ம சேனலை வந்து வியூஸ் பார்க்குறீங்க, தயவு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போந்தான் உடனுக்குடன் எங்கள் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல் ஆரம்பித்தா இப்படி தான் இருக்கும். எப்படி பேசுகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. நானே இலதலையில் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் ட்ராவல் விளையாட்டுமா டவர் லைன் வேலை பார்க்குறேன். அதை பற்றி உங்களுக்கு எடுத்து போடுறேன். என்ன என்ன வாங்கணும், கேமரா மட்டும் வாங்கியாச்சு, கோபுரா கேமரா வாங்கியாச்சு. இன்னும் அதுக்கு வந்து இந்த மவுண்டிங் இது வாங்கணும். அதுக்கப்புறம் இந்த அடாப்டர், வாய்ஸ் அடாப்டர் வாங்கணும். இது பாருங்கள், வீட்டில் உள்ள மல்லிகைப்பூ செடி, பிச்சிப்பூ. மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க, தெரியுதா? கிளைமேட் மாசாக இருக்குது. இது என்ன தெரியுமா? திப்பிலி. எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த திப்பிலிங்கிறது வந்து சளிக்கு மிக மருந்து. அது இலையும் வெத்தலை செடி மாதிரி தான் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? இது வெள்ளையாக இருக்கா? இது காஞ்சா பிறகு தான் சாப்பிட்ணும். காஞ்சிச்சு நல்லாயிருக்கும். இந்த இருக்கும். இதுக்கு பிடித்தமான செடி பொம்பளை பிள்ளைகளுக்கு மருதாணி. இது என்ன கத்தாலான்னு பார்த்தா சொல்கிறீங்களா? இது என்ன கத்தாலா? வரி வரியாக இருக்குது. பூ. இது என்ன பூன்னு தெரியல. இது வந்து இது ஒன்றுங்க. இது வந்து கல்லடைப்புக்கு மிக மிக இதுங்க, புளிய புளியங்காய் மாதிரி இருக்குங்க. இது சாப்பிட்றீங்க. இது பேர் தெரியல, எங்கள் அம்மா சொன்னாங்க, இது பேர் தெரியல. இந்த இருக்குல்ல, கல்லடைப்புக்கு நல்லாயிருக்கும். நான் வேணால் சாப்பிட்டு காட்டுறேனே. இந்த இருக்குல்ல, எடுத்து லைட்டாக தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா குப்பையாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. புளிக்கும் ஆனால் கொஞ்சமாக இருக்குது. வாங்க அடுத்த செடியை காட்டுறேன். எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு பார்த்துக்கோங்க. இதுதான் மலை நெல்லிக்காய். சின்ன நெல்லிக்காய் பார்த்துருப்பீங்க, மலை நெல்லிக்காய் செடி. இது நார்த்தங்காய். இந்த வீட்டில் குபேர செடிம்பாங்கல்ல, துட்டு செடிம்பாங்கல்ல, அந்த செடி துட்டு. அதுக்காண்டி துட்டு வருதான்னு கேட்கக்கூடாது. இது வந்து குபேர செடிம்பாங்க. அது இப்போ தான் தழுத்துருக்கு பாருங்க. இதுல இருந்தது காஞ்சிருச்சு, காஞ்சி போச்சு. இப்போ தழுத்து வந்துருக்கு இந்த மலைக்கு. மல்லிகைப்பூங்க. இது சொரக்காய். பப்பாளி இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி பப்பாளி இருக்கக்கூடாதுங்க. இந்த காய் காய்ச்சா பிறகு வெட்டிடுவோம். இங்கே பாருங்க செம்பருத்தி. முடி முடி இது நல்லா வளர்றதுக்கு செம்பருத்தி எல்லாம் பாருங்க, நல்லா பச்சை பச்சேர்னு இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் வாடவே வாடாதுங்க. இதுதான் அதுக்கு பேர் தான் வாடாமல்லி. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த செடி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கண்ணே. இது வந்து இது வந்து சுண்ட வத்தல். இந்த இருக்கா, இப்போ தான் பூ பூக்கு, இந்த மாதிரி தான் காய் காய்க்குங்க. இந்த இங்கே ஒரு இங்கே ஒரு மருதாணி செடி இருக்குது, வாழை மரம். இது இந்த என்னது பாதாங்கொட்டை மரம்னு ஒரு கொடை மாதிரி வரும்ல அந்த செடி. சினிமாட்டிக் ஷாட் எடுத்துக்கணும். முருங்கையை சாப்பிட்டவன் கம்பு ஊன மாட்டான் வயசான காலத்தில், அப்படி இருக்கும். இது ஒரு கொய்யா மரங்கன்னா ஆடு மாடு மேய்ஞ்சிடக்கூடாதுன்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது சொரக்கா. அங்கே ஒரு மாஞ்செடி இருக்குது. நமக்கு மாஞ்செடினா உசுருங்க. அது ஒரு அழகு வீட்டுக்கு. தென்னம்பிள்ளை மாம்பிள்ளைம்பாங்களே அந்த மாதிரி. ஆடு மாடு கடிச்சக்கூடாது துணியை வச்சு கட்டி வச்சுருக்கோம் பாருங்க. இது ஒரு மலை நெல்லி தான். அதாவது இது வந்து இந்த செடி இருக்குல்ல, இது வந்து கலர் பிச்சிங்க. அங்கே பார்த்தா ஒயிட் கலர் பிச்சி பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட்டு. இது வந்து கலர் பிச்சி. இது வந்து மல்லிகைப்பூ தான். அந்த அங்கே பார்த்தீங்களா ஒரு மல்லிகைப்பூ, அந்த இது கிடையாது. இது நல்லா பெருசாக இருக்கும், குண்டு மல்லிகைப்பூம்பாங்களா அது. ஒரு பலா மரம் வச்சுருக்கேங்க, சிறுசாக இருக்குது. அதனால் அதுவும் ஆடு அடிச்சிடக்கூடாதுன்னு வச்சுருக்கேன். சின்ன சிறுசாக இருக்குது பாருங்க பலா மரம்.
இந்த பார்த்தீங்களா வெண்டைக்காய் அப்படியே பாருங்க. வெண்டைக்காய் செடியிலே இருக்கு பாருங்க. அப்படியே பிடிச்சி சாப்பிட்லாம். இப்படி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. என்ன இங்கே பாருங்க, மழை பெஞ்சிருக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஈரமாக தான் இருக்குது. அடா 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 டேஸ்ட்டாக இருக்கும். இதோட பச்சையாக சாப்பிட நல்லது. அதுக்காண்டி டெய்லியும் பச்சையாக நிறைய சாப்பிடலாம். ஒன்று சாப்பிட்லாம், ஒன்று ரெண்டு சாப்பிட்லாம். அதுக்கு மேலே சாப்பிட்டா உங்களுக்கே திகட்டிடுங்க. நல்லா இருக்குது. வெள்ளரி வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்குது. ஒரு கசப்பு இல்லை. ஆ டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது சீனி அவரை, சீனி சீனியாக இருக்காமாங்கல்ல அது. இந்த வாழை மரம் பொடிசாக வருது பாருங்க, வாழை மரம். இதுதாங்க வெண்டைக்காவோட பூ. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இன்னொரு செடி இன்னொரு செடி காட்டுவாங்க. பொடிசு பொடிசாக ந நத்திக்கம் தெரியுதா உங்களுக்கு? இதுதான் பீன்ஸுங்க, பீன்ஸ் செடி பாருங்க, தெரியுதா? பீன்ஸ் செடி. முக்கியமான ஒன்று சொல்ல போகிறேன், என்னன்னு தெரியுமா? முடி உதிர்றதுக்கு வந்து முடி உ உதிர்வை தடுக்கிறதுக்கு அப்போ பார்த்தீங்கல்ல செம்பருத்தி பூ காட்டணும்ல, அதே மாதிரி கரப்பாஞ்செடின்னு ஒன்று இருக்குது. அந்த செடியை காட்டுறேன் பாருங்க. அது வந்து முடி நல்லா வளருமா கருங்கருங்கருன்னு. அது வெட்டிட்டேன், இங்கனக்குள்ளே தான் இருந்தது, வெட்டிட்டேன். இந்த இப்போ ஒன்று தழுக்குது பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். இந்தாக்கா இப்படி தான் இருக்கும் கரப்பாஞ்செடி முடிக்கு. ஆ பாருங்க, அருகம்புல் எப்படி இருக்கு பாருங்க. அருகம்புல் ஜூஸ் போட்டு குடிக்கலாம் டெய்லி. நம்ம சேனலை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.